vendhar tv நேயர்களுக்கு அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தோராம் தேதி மூணாவது மாதம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பங்குனி மாதம் ஏழாம் நாள் வியாழக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். எடுத்த காரியத்தெல்லாம் அனுகூலமும் சந்தோஷமும் ஏற்றம் ஏற்படும். தெய்வ மார்க்க பயணங்கள், தொழில் மார்க்க பயணங்கள் வரவேற்கப்படக்கூடிய காலகட்டத்தில் கிரக சஞ்சாரங்கள் காணப்படுகிறது. எதிரிகள் பலம் முற்றிலுமாக முறியடிக்கப்பட்டு கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை கண்டிப்பாக தீர்ந்து சந்தோஷம் அனுகூலம் ஏற்படும். தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். உத்தியோக நிமித்தமாக எந்த விஷயங்கள் வந்தாலும் அது முக்கியத்துவம் கொடுப்பது உங்களுக்கு சகல விதத்தில் ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி வேண்டாம். அவர்களை அரவணைத்து தாய் தந்தையர் இல்லாமல் நல்ல தோழன் தோழியாக இருப்பது நன்மை தரும். கர்ப்பஸ்திரிகள் சிறிது கவனமாக இருப்பது பல விதத்தில் ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். உத்தியோகம் தொழில் அமைப்பில் கண்டிப்பாக மிகப்பெரிய சந்தோஷம் அனுகூலங்களுக்கு ஏற்படும். உத்தியோக நிமித்தமாக அலைச்சல்கள் அதிகமாக இருந்தாலும் அந்த அலைச்சல்களில் மிகப்பெரிய சந்தோஷமும் அதன் மூலியமாக ஏற்படக்கூடிய வெற்றிகள், மேலதிகாரிகளுடைய பாராட்டுகள் மிகப்பெரிய கௌரவத்தையும் அனுகூலத்தையும் தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். கண்டிப்பாக தைரியம், தன்னம்பிக்கை, எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலங்கள் காணப்படுவதும் உத்தியோகத்தில் மிகப்பெரிய கௌரவத்தை ஏற்படுத்தி தந்தாலும் தாய் தந்தையர் உடல்நிலை, தாய் தந்தையருடன் சிறு வாக்குவாதங்கள் மொத்த நிம்மதியும் கெடுத்து விடலாம். வெளிவட்டாரம், உத்தியோகம், தொழில் அமைப்பில் எந்தவித குடும்ப பிரச்சனைகளும் காணப்படாதும் மனதிற்கு மிகப்பெரிய சந்தோஷம். அசையம் அசை பொருள் சேர்க்கைக்கு உண்டான முயற்சிகள் விரைவிலே உங்களுக்கு கை கூடக்கூடிய காலகட்டம். நீண்ட நாள் வராத பணங்கள் வருவதும் மிகப்பெரிய அனுகூலத்தை சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். மிகப்பெரிய ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான நாளில் காணப்படுகிறது. எதிரிகள் பலம் முற்றிலுமாக முறியடிக்கப்பட்டு வழக்கு போன்ற விஷயங்கள் சாதகமான உள்ளூர் பயணங்கள், வெளியூர் பயணங்கள், வியாபார பயணங்கள் எல்லாம் ஏற்றத்தை தரும். உங்களுக்கும் கூட்டாளிகளுக்கும் இருந்த இணக்கமற்ற சூழ்நிலைகள் மாறி சந்தோஷம் அனுகூலங்கள் அதில் தனிப்பட்ட முறையில் தொழில் தொடங்குறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும். டக்கு டக்கு என்று சுபகாரிய தடைகள் நிவர்த்தி. தேக ஆரோக்கியத்தில் மட்டும் சிறிது கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். வெளிவட்டாரத்திலோ உத்தியோகத்திலோ தொழிலமைப்பிலோ இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பெரிதாகாமல் இருப்பதற்கு சண்டை சச்சரவுக்கு வார்த்தைகளை தேவையில்லாமல் ப பயன்படுத்துவதை தவிர்த்து கொள்ளுங்கள். ஃபோனில் பேசுகின்ற சமயத்தில் சிறிது கவனம், மிக மிக கவனமாக இருப்பது பல விதத்தில் ஏற்றத்தையும் அனுகூலத்தை தரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம் என்று இருந்தாலும் அலைச்சல்கள் அதிகமாகும். அந்த அலைச்சல்களால் தேவையில்லாத பிரச்சனைகள் மாட்டிக்கொள்ளாதீர்கள். அரசு துறை, அரசியல் துறையில் இருப்பவர்கள் சிறு சிறு வாக்குவாதங்கள் மொத்த நிம்மதியும் கெடுத்து விடலாம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். குடும்பத்தில் மட்டும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். துணை அல்லது துணைவியார் உடல்நிலைக்கு அதிக எச்சரிக்கையுடன் இருப்பதும், குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறகு குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடவே கூடாது. ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்தில், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்தில், குறிப்பாக விமான பயணத்தில் புதிய அறிமுகத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக கடல் கடந்து செல்பவர்கள், புதிய வேற்று நாட்டில் செல்பவர்கள் புதிய அறிமுகத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களை பற்றி முழுவதுமாக அவர்களிடத்தில் ஒப்பிப்பதை தவிர்ப்பது ஏற்றத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். விரயங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். அது சுப விரயமாக மாற்றிக்கொள்வது ஏற்றத்தை அனுகூலத்தை தரும். சட்ட சிக்கல்கள் திடீரென்று சிலருக்கு ஏற்படலாம். மிக மிக கவனமாக அரசியல் துறையில் இருப்பவர்கள் பயணங்கள் மற்றும் உடைமைகள் விஷயத்தில் மிக கவனம். உடன் வருபவர்கள் தேவையில்லாத உங்களுக்கு அவப்பெயரை ஏற்படுத்துவதற்கு உண்டான முயற்சி பெரிய அளவுக்கு சங்கடத்தையும் கஷ்டத்தையும் ஏற்படுத்திவிடும். ரகசியங்கள் பரம ரகசியமாக வைத்துக் கொள்வது ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும் துலா ராசிக்காரர்களுக்கு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். லாபமும் சந்தோஷமும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். உத்தியோகம் தொழில் அமைப்பில் மிகப்பெரிய கௌரவத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் காணப்படுகிறது. வீடு வாங்குவது, வீடு விற்பது, மனை வாங்குவது போன்ற விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். குடும்பத்தில் அசையாமசை பொருள் சேர்க்கை, குடும்பத்திற்கு வேண்டிய பெரிய அளவுக்கு சந்தோஷமான ஒரு நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய வா அனுகூலமான அமைப்பு, தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். தொலைதூர பயணங்கள் ஏற்றத்தையும் அனுகூலத்தை தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயர்வதுடன் குடும்ப விஷயத்தில் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி, பிள்ளைகளுக்கு ஏற்றவாறு உங்களுடைய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்குவது குடும்பத்தில் மிகப்பெரிய ஆச்சரியத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். தொழில் அமைப்பில் மிகப்பெரிய ஏற்றம், உத்தமம் அனுகூலங்கள் காணப்படும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருந்த பதவி உயர்வுகள் தேடி வரக்கூடிய பிராப்தங்கள், இடமாற்றங்கள், வீடு மாற்றங்கள், மனை மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள் என்று சகல மாற்றத்துக்கு உத்தரவு கொடுக்கக்கூடிய நல்ல காலகட்டத்தை சரியாக முறையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்தூர செய்திகள், நன்மைகள், அனுகூலங்கள், உத்தியோக நிமித்தமாக இருந்த சிக்கல்கள் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். யோக பலங்கள், அனுகூலங்கள் எல்லாம் காணப்படுவதும், தீர்க்கமான முடிவுகள், பழைய கூட்டுத் தொழிலில் இருந்த அமைப்புகள் நிவர்த்தி ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டத்தில் கிரக சஞ்சாரங்கள் காணப்படுகிறது. வண்டி வாகனத்தில் வித்தைகள் வேண்டாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். தந்தை வழி உறவுகள் விஷயத்தில் மிக மிக கவனமாக, பூர்வீக சொத்தில் ஏதேனும் பிரச்சனை இருந்தாலும் பிறகு பார்த்துக் கொள்வது நன்மை தரும். ரகசியங்கள் பரம ரகசியமாக வைத்துக் கொள்ளுங்கள். அண்டையாளர் விஷயத்தில் கூட வாக்குவாதங்கள் இல்லாமல் போவது வருவது தெரியாமல் இருப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். வண்டி வாகனத்தில் செல்கின்ற சமயத்தில் சில தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு ஆட்படுவார்கள். அதில் நீங்கள் போய் மாட்டிக்கொள்ளாதீர்கள். எல்லாவற்றிலும் மூன்று குரங்கு பொம்மை மேல் இருக்கக்கூடிய காலகட்டம். உடைமைகள் விஷயத்தில் அதிக எச்சரிக்கை. யாருக்கும் ஜவாப் ஜாமீன் கொடுக்காதீர்கள். கொடுக்கல் வாங்கலில் தேவையில்லாத முன்னிறுத்துவது மிகப்பெரிய கஷ்டத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தி தேவையில்லாத பாதிப்பை ஏற்படுத்தும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள். இன்று நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வார்த்தைகளை நிதானத்துடன் இருப்பதும், உத்தியோகத்தில் மிகப்பெரிய யோகமும் அனுகூலமும், உத்தியோகத்தில் மாற்றங்கள் வந்தால் வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் என்ற எந்த மாற்றங்கள் வந்தாலும் அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். வார்த்தைகளில் மட்டும் வாக்குஸ்தானத்தில் உள்ள சூரியன் தேவையில்லாத வார்த்தைகளால் பெரிய அளவு எதிரிகளையும் சங்கடத்தையும் ஏற்படுத்திவிடும். சந்திராஷ்டம் உள்ளதனால் வழக்கு போன்ற விஷயத்தில் ஒரு கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அனாவசிய பயணங்களை தவிர்த்துக் கொள்வதும் இரவு நேர பயணத்தை தவிர்த்துக் கொள்வதும் ஏற்றத்தை தரும். அதே சமயம் கௌரவத்துக்கு குறைவில்லாமல் பாதுகாப்பை ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். குடும்பத்தில் ஒற்றுமை குறைபாடு சிலரால் ஏற்படுத்தப்படும். குடும்ப விஷயத்தில் மிக மிக கவனம். சோசியல் மீடியாவில் வந்து சிறிது தள்ளி நிற்பது இன்றைக்கு நன்மையும் அனுகூலத்தையும் தரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி அனுகூலங்கள் அரசு அதிகாரிகளுக்கு மேல் மக்களுக்கு மிகப்பெரிய கௌரவத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். உத்தியோகம் தொழில் அமைப்பில் இந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது. பெண்கள் விஷயத்தில் இந்த பாதிப்புகள் நிவர்த்தி ஏற்படுகிறது. தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். கௌரவம் அனுகூலங்கள் மிகப்பெரிய யோகத்தையும் அனுகூலத்தையும் தந்தாலும் கணவன் மனைவிக்கு உண்டான சிறு சண்டை சச்சரவுகள் பெரிய அளவு ஆபத்தை ஏற்படுத்திவிடும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.